நம்ம தியானிக்கலாம். தானியேல் முதலாவது அதிகாரம் 8வது வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தானியேலுடைய தீர்மானம் பாருங்க, கடைசி வரைக்கும் ஒரே தீர்மானத்துல பலப்பட்ட ஒரு தீர்மானமாக, நிலைத்து நிற்கிற ஒரு தீர்மானமாக எடுத்துக்கொண்டாருங்க. தனக்கு முன்பதாக ராஜாவுடைய போஜனமே வந்தாலோ அது என்னை தீட்டுப்படுத்தும், என் தேவனுக்கு அது பிடிக்காது, என் தேவனை அதை அருவருக்க செய்கிற காரியம், அதனால என்னை நான் தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன், என்னை அசுத்தப்படுத்தி கொள்ள மாட்டேன்னு சொல்லி தனக்குள்ளாக ஒரு தீர்மானத்தை வைத்து கொண்டான். இருதயத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் நிமித்தமாக கர்த்தர் தானியேலை உயர்த்தி ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைக்கு நீங்கள் என்ன தீர்மானத்தோடு இருக்கிறீங்க? வாலிப பிள்ளைங்க உங்க வாழ்க்கையில என்ன தீர்மானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க? கர்த்தருக்கு பிரியமில்லாததையெல்லாம் நான் விட்டுட்டேன், அதை நான் செய்ய மாட்டேன், அதை இனிமேல் நான் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொல்லி தீர்மானத்துல உறுதியா இருக்கிறீங்களா? அதே போல நான் செய்யற வேலையில உண்மையா இருக்கிறேன்னு சொல்லி தீர்மானத்துல உறுதியா இருக்கிறீங்களா? ஒரு லட்சியத்தோடு நான் போகிற பாதை கர்த்தருக்கு பிரியமான பாதை, இதுல நான் சரியாக ஆண்டவரை முன்னிறுத்தி ஓடுவேன்னு சொல்லி ஒரு தீர்மானத்துல இருக்கிறீங்களா? இல்லைன்னா இன்னைக்கு வளர்ந்திருக்கிற நவீன உலகத்தை பார்த்து அதற்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிறீங்களான்னு சொல்லி உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து அதை திருத்தி கொள்ளும் போது நிச்சயமாக தேவனுடைய மேன்மை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இருதயத்திலே ஆண்டவரோடு சேர்ந்து நல்ல ஒரு தீர்மானத்தை தானியேலை போல எடுக்கும்போது உங்க வாழ்க்கையில வர உயர்வை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. அதனால தவறான பாதை போய் அதன் மூலியமாக உங்களை தீட்டுப்படுத்தி அதன் மூலியமாக உயர்வு வரும்னு சொல்லி உங்க வாழ்க்கையே அழித்து போடுகிற சத்ருவுக்கு விலகி ஓடினவர்களாக உங்க தீர்மானத்துல உறுதியாயிருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உயர்வை வைத்திருக்கிறார். அந்த தீர்மானத்தின்படியாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைக்கு நேராக நம்மளை அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, தானியேல் எப்படியாக தீர்மானத்திலே உறுதியாக இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் பெற்றுக்கொண்டாரோ அதே போல இந்த நாளிலே அப்பா தீர்மானம் எடுக்க முடியாதபடிக்கு தடுமாறுகிற உள்ளங்களை கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பாருங்க அப்பா. இந்த நாளிலே இருதயத்திலே தீர்மானம் எடுத்து கர்த்தரை முன்வைத்தவர்களாக ஓடும்படியாக அப்பா அந்த தீர்மானத்திலே பின்வாங்கி போகாதபடிக்கு, சத்ரு அவர்களை தடை பண்ணி போடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே எடுத்த தீர்மானத்தை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ள கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக இந்த நாளிலே ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.